Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையை தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவரோட ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் பாபா இன்று நமக்கு கொடுக்க இருக்கும் அற்புதமான ஆசீர்வாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ என்னை வணங்க வேண்டும் என்று முடிவு செய்வதே நான் தான் அப்படிங்கிறார் சாய்நாதர், இல்லையா? நாம் அவரை வணங்குவதற்கு அவருடைய பர்மிஷனோடு தான் நம்ம வணங்குறோம். நம்மை தேர்ந்தெடுப்பதே அவர்தான் அப்படிங்கிற ஒரு பிரமாதமான விஷயத்தை நமக்கு உணர்த்துகிறார். அப்படி உணரப்பெற்ற ஒரு நான்கு சகோதரிகளின் அற்புதங்களை நம்ம இங்கே தரிசனம் செய்ய இருக்கிறோம். அந்த நான்கு சகோதரிகள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி கீர்த்தனா அவர்கள். சகோதரி கர்ப்பமாக இருக்கின்றார்கள். ஏழு மாதங்கள். சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை எதிர்கொள்கிறார்கள். திடீர்னு ஒரு அலர்ஜி வருது, உடம்பெல்லாம் தடிப்பு தடிப்பாகுது, ரேஷஸ் ஆகுது, ஸ்கின் டோனே மாறுது. பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். பாபா வழிகாட்டினார், பிரமாதமாக வழிகாட்டினார். என்ன வழிகாட்டினார், என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அதை நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி பானு அவர்கள் பாபாவை வணங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். பாபாவின் விக்கிரகத்தை வைத்து வணங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். பாபா என்ன ஆசீர்வாதம் செய்தார், அந்த ஆசீர்வாதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து பவானியைச் சேர்ந்த சகோதரி அபி அவர்கள். இந்த திருவிளையாடல் படத்தில் வந்த மாதிரி மன்னருக்கு வந்த சந்தேகம் மாதிரி சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம். இன்று பாபாவை வணங்குவதற்கு எத்தனையோ ஸ்லோகம் இருக்குது, ஆனால் இந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் என்ன ஸ்பெஷல், பாபாட்டே கேட்டுடலான்னு முடிவு பண்ணி பாபாட்டை கேட்குறதுக்காக உட்கார்றாங்க. பாபா அற்புதமாக புரிய வைக்கிறார். அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இந்த மூன்று அற்புதங்கள் இப்படி பிரமாதம் அப்படின்னா, நான்காவது அற்புதம் நம்மை சிலிர்க்க வைத்த அற்புதம். என்ன அற்புதம்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்கள். சகோதரி சொல்கிறாங்க, பதினோரு ஆண்டுகளாக, மகனுக்கு வந்து பதினோரு வயதாகுது, அந்த பதினோரு ஆண்டுகளாக என்னுள் ஒரு பயம் இருந்து கொண்டே இருந்தது. இந்த குழந்தைக்கு ஏதாவது ஆபத்து வருமா ஆபத்து வருமானு ஒரு பயம் இருந்தது. நான் கவலைப்பட்டது போலவே மிகப்பெரிய ஆபத்தை எதிர்கொண்டான் என் மகன். சாய்நாதரின் அருளோடு என்ன நடந்தது அதை நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்படி பிரமாதமாக நான்கு அற்புதங்களை கொடுத்து பாபா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. எதற்காக லைக் செய்ய வேண்டும்? நீங்கள் லைக் பண்ண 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 இந்த யூடியூப் ரெக்கமெண்டேஷனில் வைடு கவரேஜாக அந்த நிகழ்ச்சி செல்லும். அப்படி செல்லும்போது எல்லோரும் பார்ப்பதற்கு வழிவகை செய்யும் அந்த லைக்.
அப்படி எல்லோரும் பார்த்தால் எல்லோருக்கும் அந்த புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா பாபாவின் அற்புதங்கள் கேட்க கேட்க புண்ணியம்னு பாபா சொல்லியிருக்கார். அதற்காக ஒரு லைக் பண்ணலாமே, பிடித்திருந்தால் ஷேர் பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் செய்வோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி கீர்த்தனா அவர்களுக்கு. சகோதரி பிரமாதமான ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள். எனக்கு ஒரு மிகப்பெரிய இக்கட்டு வந்தது. அந்த இக்கட்டிலிருந்து எப்படி வெளியே வரப்போகிறோம் அப்படின்னு நான் யோசிக்கும்போது பாபா என்னை வழி நடத்தினார் அப்படிங்கிறாங்க. சகோதரிக்கு என்ன இக்கட்டு வந்தது, பாபா எப்படி வழி நடத்தினார், அதைத்தான் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். சகோதரி ஏழு மாத கர்ப்பமாக இருக்கிறார்கள். இன்னும் மூணு மாதம்தான் இருக்குது குழந்தை பிறக்கிறதுக்கு. இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய இக்கட்டில் சகோதரி மாட்டிக்கொண்டார்கள். என்னன்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு உடம்புல ஒரு அலர்ஜி, இச்சிங்காக இருக்குது பயங்கரமாக. அந்த இடம் சொரிந்தால் அப்படியே ரெட்டாக மாறுது, அப்புறம் பிளாக்காக மாறுது, தடிப்பு தடிப்பாக ஆகிடுது. இது உடலில் எங்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. சகோதரி உடனே போய் ஸ்கின் டாக்டரை பார்த்தாங்க. அந்த டாக்டர் சொன்னது, நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறதுனால நான் மெடிசன்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் உங்கள் டாக்டரையும் கன்சல்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் சாப்பிட்ணும் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. சகோதரி நேராக அந்த மகப்பேறு மருத்துவரை சந்தித்தார்கள். டாக்டர் பார்த்தோன்னே பயந்துட்டாங்க. என்ன மாதிரி இப்படி இருக்குது, நாளைக்கு டெலிவரி வரைக்கும் இது கண்டினியூ ஆச்சுன்னா நீங்கள் ஃபீடிங்லாம் கூட பண்ண முடியாதுமா, குழந்தைக்கும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு வந்துருமேம்மா அப்படின்லாம் சொல்கிறாங்க. மருத்துவர்களின் இந்த கூற்று சகோதரியை ஒரு மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிருச்சு. சகோதரி தஞ்சமடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். நேர பாபாட்டவே உட்கார்ந்தாங்க. பாபா, மருத்துவர்கள் இப்படி சொல்கிறாங்க, நீங்கள் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர், என்னை காப்பாற்றுங்கள், என் வயிற்றில் இருக்கும் குழந்தையை காப்பாற்றுங்கள், எங்கள் ரெண்டு பேருக்குமே எந்த பாதிப்பும் வரக்கூடாது, எனக்கு பழைய ஸ்கின் வேணும், நீங்கள் உங்கள் ஆசீர்வாதம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி வேண்டும் போது சகோதரிக்கு இன்ஸ்டாவில் வந்த மெசேஜ், உதி உன் விதியை மாற்றும் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் வருது. சகோதரிக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது. சரி, பாபா ஏதோ மெசேஜ் கொடுக்குறார் அப்படின்னு நினைக்கும்போது பாப்பப்பாய் வந்த எபிசோடு டூ செவன்ட்டி எயிட் நம்ம அற்புதங்கள் எபிசோடு. சகோதரிக்கு இது நல்ல சைனாப்பட்டது. உடனே எடுத்து அந்த எபிசோடை கேட்குறாங்க. அதில் ஸ்ரீவில்லிபுத்தூரை சேர்ந்த சகோதரி மோகனாவின் அற்புதம் தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தோம். சகோதரியும் கர்ப்பமாக இருக்கிறார்கள். சகோதரிக்கும் இதே ஸ்கின் ப்ராப்ளம். சகோதரி உதி கலந்த தண்ணீரை குடித்தார்கள், உதியை உடலெங்கும் தடவினார்கள், சரியாக போச்சுன்னு சொல்லி அந்த அற்புதத்தை சொல்லியிருந்தோம். சகோதரிக்கு பாபா வழிகாட்டுகிறார் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சுது. பாபாவுக்கு நன்றியை சொல்லிவிட்டு உதியை எடுத்தாங்க. உடம்பு ஃபுல்லாக தடவிக்கிட்டாங்க. ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு பிஞ்ச் உதியை போட்டு சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி அந்த உதி தண்ணீரை குடித்தேன்.
ஆனால் ஒரு வாரம் தானா நல்லா குறைய ஆரம்பிச்சிருச்சு. நிறைய இடங்கள்ல என்னோடய ஸ்கின் டோனே வர ஆரம்பிச்சது. எனக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை பிறந்தது. சாய்நாதருக்கு மீண்டும் நன்றியை சொல்லி தொடர்ந்து அந்த உதியை தடவி கொண்டு வந்தேன். இன்றைக்கி பரிபூர்ணமாக குணமடைந்தது. டாக்டர்களை வேந்துட்டாங்க, என்னம்மா அது வந்த சோடே தெரியாமல் போயிடுச்சேம்மா, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னாங்க டாக்டர்ஸு. மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் அந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டினார்னா எனக்கு அற்புதமாக வழிகாட்டினார் சாய்நாதர். இது நீங்கள் சொல்லணும். நான் கோபுரம் டிவியில் எந்த பயமும் இல்லாமல் சாய்நாதரின் பாதங்களை நம்ம பிடித்து கொண்டிருக்கும் போது நம்மை வழி நடத்துகிறார் சாய்நாதர். சகோதரி சொன்ன விஷயம் உண்மை, சத்தியம். அவர் தான் சொல்கிறாரே, உன்னை வணங்க வேண்டும் என்று முடிவு செய்ய வைப்பதே நான் தான்கிறார் இல்லையா? அப்படிங்கும்போது எப்படி நம்ம வழி காட்டாமல் போவார்? அற்புதமாக வழி நடத்துவார் சாய்நாதர். பாருங்கள், இதே போல் சென்னையைச் சேர்ந்த சகோதரி பானு அவர்களுக்கு எப்படி வழி நடத்துகிறார் பாருங்கள். சகோதரி வேற்று மதத்தைச் சேர்ந்தவர் வந்து ஆரம்பித்தாங்க. நான் சொன்னேன், அம்மா இங்கே பாபா கிட்ட அதெல்லாம் எதுவுமே கிடையாதும்மா, பாபாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லோருமே அவருடைய பிள்ளைகள் தான் அப்படின்னு. இல்லைன்னா எனக்கு பிரமாதமாக வழிகாட்டினார் சாய்நாதர். நான் அவரை வணங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், அவரை வைத்து பூஜிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அனைத்திற்கும் எனக்கு ஆசீர்வாதம் கிடைத்ததுன்னாங்க. என்ன நடந்தது சகோதரியை சொல்கிறாங்க, பிரமாதமாக இருக்கு. சகோதரி பாபாவின் புரிதல் சகோதரிக்கு முதல்ல கிடையாதான். யாரோ பெரியவர் உட்காந்துருக்காரு, அவர் எல்லாரும் கும்பிடுறாங்க, இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆறு வருடங்களுக்கு முன்னால் என் தோழியின் மூலம் எனக்கு பாபாவை பற்றி ஃபுல்லாக தெரிய வந்தது. நான் எனக்கு பாபா எனக்கு அற்புதமாக வழிகாட்டினார். அதன் பிறகு எனக்கு பாபாவை வணங்க வேண்டும் என்ற பேராவல் என்னுள் வந்தது. நான் அவரை கும்பிடாத நாளே கிடையாது, தினமும் கும்பிடுவேன். அதற்கு வழிவகுக்கிற மாதிரி நான் ட்ரெயினை விட்டு இறங்குவேன், எதிர்த்தாப்பில் ஒரு அற்புதமாக ஒரு பாபாவின் படம் இருக்கும். நான் வணங்கி விட்டு தான் அலுவலகத்துக்கு செல்வேன். ஆனால் எனக்கு மகேந்திரா சிட்டியில் வேலை கிடச்சிருச்சு, ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை கிடச்சிருச்சு. அங்கே போய் இறங்கி பார்க்குறேன், எங்கேயுமே பாபா இல்லை. எனக்கு மனது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். என்னடா இது, அங்கே என்ன இறங்கும்போது நம்ம பாபா பார்ப்போம், இங்கே நம்ம பாபாவை பார்க்கவே முடியலையே. அப்புறம் இங்கே ஹாஸ்டலில் வந்து தங்கிட்டோம். இங்கே மகேந்திரா சிட்டியில் இங்கே பக்கத்தில் பாபா கோயில் இருக்குது, யாரை கேட்டாலும் பைரவர் கோயில் இருக்குது, அம்மன் கோயில் இருக்குங்கிறாங்க, பாபா கோயில் இல்லைன்னே சொல்கிறாங்க. மறைமலை நகர் வேணால் போய் கும்பிடுங்கன்றாங்க. அவ்வளோ தூரம் போய் கும்பிட முடியுமா? இப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தேன். பாபாவிடம் மனதார பிரார்த்தனை செய்தேன், பாபா நான் உங்களை வணங்க வேண்டும், நீங்கள் எங்கே இருக்கீங்க எனக்கு காட்டுங்க அப்படின்னா, என் நண்பரின் மூலம் அற்புதமாக பக்கத்திலே ஒரு ஆலயம் இருக்குன்னு தெரிய வந்து போய் வணங்க ஆரம்பித்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள் ஸ்க்ரீனில், இதுதான் சகோதரி போய் கும்பிட்ற ஒரு ஆலயம். சகோதரிக்கு மிகப்பெரிய மன நிறைவு. இப்போ சகோதரிக்கு என்ன ஆசை வந்ததுன்னா, நம்மளே ஒரு விக்கிரகம் வச்சு கும்பிட்டா என்ன?
இருந்தாலும் சகோதரிக்கு உள்ளூர் ஒரு பயம், அதை நம்ம செய்யலாமா கூடாதா, இதெல்லாம் தெரியலையே நமக்கு, பாபாவே தேடி வந்துட்டாருன்னு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இப்படிலாம் நினைக்கிறாங்க. அந்த திருநாளையும் சாய்நாதர் ஏற்படுத்தி கொடுத்தார். சகோதரி தோழியோடு அலுவலகத்துக்கு போகிறாங்க. ஒரு ரூம் பூட்டியே இருக்குன்னா அன்றைக்கி அந்த ரூம் திறந்து வச்சுருந்தாங்க. சரி காலியாக தானே இருக்குன்னு சொல்லி நானும் அந்த தோழியும் போய் உள்ளே உட்காந்தோம். என் தோழி ஒரு ஒரு கபோர்டாக திறந்து திறந்து பார்க்குறாங்க. சும்மா நம்ம சும்மா தானே இருக்கோம்னு சொல்லி திறந்து பார்க்குறாங்க. ஒரு கபோர்டை திறந்தவர் பானு அப்படின்னு கத்துனாங்க. ஏன் சத்தம் போடுறீங்கன்னு கேட்டேன். இங்கே வந்து பாரு, நீ அசந்துருவ அப்படின்னாங்க. எதுக்கு இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு போய் உள்ளே போய் அந்த கபோர்டை திறக்கிறேன். உள்ளே அற்புதமாக சாய்நாதர் உட்காந்துருக்காரு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த குட்டி விக்கிரகம் அப் அற்புதமாக அங்கே வச்சுருக்காங்க. யார் வச்சாங்கன்னு தெரியல, அந்த ரூம் எப்போ பூட்டணும்னு தெரியாது. சாய்நாதர் என்னை தேடி வந்து விட்டார். அவர் தான் சொல்கிறாரே இல்லையா, நான் உன்னை வந்து சேர வேண்டும் என்பதும் என்னுடைய ஆசீர்வாதம் இருந்தால்தான் அப்படிங்கிறதையும் சாய்நாதர் சொல்கிறார். பாருங்கள், சகோதரிக்கு எப்படி ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தார் பாருங்கள். அற்புதமாக அந்த கபோர்டுக்குள்ளேருந்து அந்த சாய்நாதரை தூக்கிட்டு வந்து நான் ரூமில் வச்சுக்கிட்டேன்னா நான் இப்போ கும்பிட்டுக்கிட்டே வரேன். நான் ஆசைப்பட்டது அத்தனையும் எனக்கு நிறைவேற்றி கொடுத்தார் சாய்நாதர். உண்மை. ஏன்னா நம்ம வணங்க வேண்டும்ங்கிறத முடிவு பண்ணுறதே சாய்நாதர் தாங்கும்போது அந்த ஆசீர்வாதம் டெஃபினட்டாக நமக்கு கிடைக்கும். நம்ம மனதார நினைக்கிறோம் இல்லையா, பாபா நான் உங்களை கும்பிட மாட்டேனா, நான் உங்களை வணங்க மாட்டேனா, நான் உங்களை வைத்து பூஜிக்க மாட்டேனா அப்படின்னு நம்ம நினைக்கும்போது அந்த நினைவை கொடுப்பதே அவர் தானே இல்லையா. பிரமாதமாக கொடுத்தார் சகோதரிக்கு. அற்புதமாக சகோதரியிடம் வந்து சேர்ந்து விட்டார் சாய்நாதர். இனிமேல் சகோதரி விட்டு போக மாட்டார் அவர். அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் தானே வந்து நம்மள்ட்ட சேர்ந்துக்கிறாரு, அப்புறம் எப்படி நம்மளை விட்டு விலகுவார்? நம்ம விலகி போனாலும் அவர் போக மாட்டார், நம்ம கூடயே தான் இருப்பார். அப்புறம் பாபாவை எப்படி வணங்குவதெல்லாம் நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு விஷயம் தெளிவுபடுத்திட்டு நான் அடுத்த அற்புதத்துக்கு போகிறேன். பாபாவை வணங்குவதற்கு வழிபாட்டு முறைகளே கிடையாது. தெளிவாக சொல்கிறார், என்னை வணங்குவதற்கு வழிபாட்டு முறைகளே கிடையாது. நீ எப்படி நினைக்கிறியோ என்னை கும்பிடு. சாயின்னு கூப்பிடு, பாபான்னு கூப்பிடு, சாய்நாதான்னு கூப்பிடு, சாய்ராம்னு கூப்பிடு, நீ எப்படி வேண்டுமானாலும் என்னை கூப்பிடு. நீ சாயின்னு கூப்பிட்டா எப்படி ஓடி வரேனோ அதே போல் நீ எந்த நாமத்தை சொல்லி கூப்பிட்டாலும் நான் ஓடி வருவேன். அதானே சொல்கிறார் சாய்நாதர் இல்லையா. அதனால் அவரை கும்பிடுவதற்கு எந்த வழிபாட்டு முறைகளும் கிடையாது. இப்படி அப்படின்லாம் யாராவது சொன்னால் அதெல்லாம் நம்பாதீங்க, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நம்ம இஷ்டப்படி எப்படி வேணால் கும்பிடலாம், எங்கே வேணால் கும்பிடலாம், எந்த நேரத்திலும் கும்பிடலாம், எல்லா நேரத்திலும் நினச்சிக்கிட்டே இருங்க சாய்நாதரை. அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
இந்த பாபாவின் மந்திரங்கள் நிறைய மந்திரங்கள் இருக்கு இல்லையா? ஆனால் நம்ம சேனலில் சொல்கிற அந்த சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்துக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி ஃபீல் பண்ணாங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா, பவானியை சேர்ந்த சகோதரி அபி அவர்கள். அவங்களுக்கு என்னென்னா, எவ்வளோ மந்திரங்கள் இருக்கும்போது இந்த மந்திரம் மட்டும் என்ன ஸ்பெஷல்? கோபுரம் டிவியில் சொல்கிற எல்லா அற்புதத்திலும் இந்த மந்திரத்தை சொன்னேன் சரியானது, இந்த மந்திரத்தை சொன்னேன் வேலை கிடைத்தது, இந்த மந்திரத்தை சொன்னேன் உடல்நிலை சீரானதுன்னு இப்படி சொல்லிட்டே இருக்காங்களே, இந்த மந்திரம் என்ன ஸ்பெஷல்? பாபாட்டே கேட்டுற வேண்டியதான். அப்படி இல்லைன்னா அந்த பிரசாத் கணேஷ்க்கு ஒரு ஃபோன் பண்ணி கேட்டுற வேண்டியதான். இப்படிலாம் சகோதரி முடிவு பண்ணாங்க. அடுத்த நாள் காலை சகோதரிக்கு காலில் ஒரு வலி வருது. கணுக்காலில் பயங்கரமான வலி, காலை கீழே ஊனக்கூட முடியல. அம்மாட்ட சொன்னாங்க, அம்மா திடீர்னு காலில் எந்திரிக்கிறேன், காலை ஊனவே முடியல, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு தத்தி தத்தியே நடந்து போகிறாங்க வீடு ஃபுல்லாக. இப்போ அம்மா சொன்னாங்க, நான் மருந்து தடவி விடுறேன், தைலம் தடவி விடுறேன், நீ வெந்நீர் விட்டுக்கோ, உனக்கு சரியாக போயிடும் அப்படின்னாங்க. சகோதரர் இப்படி கிராஸ் பண்ணி போகும்போது பாபாவின் விக்கிரகம், பாபாவை பார்க்கிறார்கள். அண்ணா உங்கள் வாய்ஸ் தான் கேட்டதுண்ணா எனக்கு. எந்த இக்கட்டிலும் சொல்ல வேண்டிய மந்திரம் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம், ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம் நீங்கள் சொல்கிற குரல் எனக்கு கேட்குது. எனக்கு எனக்கு உடனே அந்த ஸ்லோகம் தான் ஞாபகம் வந்தது. இவ்வளோ தெளிவாக சொல்கிறாரே, நம்மையும் அந்த மந்திரத்தை சொல்லலை. எனக்கு சந்தேகம் வந்தது அந்த மந்திரத்தில் தான். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற மந்திரம் அதுதாங்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வந்தது. எனக்கு நான் சொன்னேன், எத்தனை முறை சொன்னேன்னே தெரியாது எனக்கு. அன்று இரவு நிம்மதியாக உறங்கினேன். காலையில் எழுந்து காலை கீழே வைக்கிறேன், ஒரு வலி இல்லை. அப்போ தான் புரிஞ்சுது அந்த மந்திரம் ஸ்பெஷல் தான். சாய்நாதர் அருளிய அற்புதமான மந்திரம். அதில் சந்தேகம் வந்ததுக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னா, பாபா சொல்கிற மாதிரி அது ஸ்பெஷல் மந்திரம்தான். நீங்கள் அடிக்கடி சொல்கிற மாதிரி அது ஸ்பெஷல் மந்திரம்தான். ஒரு அற்புதமான மந்திரம், நம் எந்த இக்கட்டிலும் யூஸ் பண்ண வேண்டிய ஒரு அற்புதமான மந்திரம். எந்த இக்கட்டாக இருந்தாலும் கவலை கொள்ளாதீர்கள். உடனே உங்கள் ஞாபகத்துக்கு வரணும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் இல்லையா? நாலே லைன் ஈஸியாக மனசில் மனப்பாடம் பண்ணிடலாம். அதை மனப்பாடம் செய்து வைத்துக்கொள்ளுங்கள். இல்லைன்னா ஒரு ஸ்லிப்பில் எழுதி பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. எந்த இக்கட்டிலும் சொல்ல வேண்டிய அற்புதமான மந்திரம். இப்படி பாபாவின் மந்திரங்களும் பாபாவின் வழிபாட்டு முறைகளும் நமக்கு நல்வழிப்படுத்தும் ஒரு அற்புதமான விஷயங்கள். இதெல்லாம் நமக்கு சாய்நாதர் கொடுக்குற மிகப்பெரிய ஆசீர்வாதம்.
இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்குது. இப்போ இன்னொரு அற்புதமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் போது ஞானசாய் பாபாவின் அற்புதமான துணி பூஜையின் தரிசனம் நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த துணி பூஜையின் தரிசனம் முடிஞ்ச உடனே அந்த சிலிர்க்க வைக்கும் அற்புதம் சொன்னேன் பாருங்கள். சகோதரி பிரியா அவர்களின் வாழ்வில் நிகழ்ந்த ஒரு பிரமாதமான அற்புதம். பதினோரு ஆண்டுகளாக என் மகனுக்கு ஆபத்து வந்துருமோ ஆபத்து வந்துருமோன்னு பயந்துட்டு இருந்தேன்னா, ஆனால் ஆபத்து வந்தது. அந்த ஆபத்திலிருந்து சாய்நாதர் எப்படி எங்களை காப்பாற்றினார், அந்த அற்புதத்தை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன்னாங்க. எனக்கு சிலிர்ப்பாக இருந்தது. அந்த அற்புதத்தை நம்ம இந்த துணி பூஜையின் தரிசனத்திற்கு பிறகு நம்ம தரிசனம் செய்ய இருக்கிறோம். வாங்க இப்போ அற்புதமாக துணி பூஜையை தரிசனம் செய்வோம்.
சசிவர்ணம் சர்வஜம் பிரசன்னவதனம் ध्यायेत् सर्वविघ्नपटान्तये. ममो भक्त समस्त दुरित जयद्वारा श्री परमेश्वराग्नेजाः परमेश्वर प्रीत्यर्थम् अद्य पूर्वोदेः एवं गुण सकल विडेदाः विशिष्टादाः अस्यां वर्धमानादाः Gopuram Tv सर्व साई भक्तमहाजनानां सर्वेषां सककुटुम्बानां क्षेम धैर्य वीर्य विजय आयुर् आरोग्य सद्यानाम् अभिवृद्ध्यर्थम् अरोगदिनगाद्रगादित्यर्थं धन धान्य सक्षन्दान सकल सौभाग्यगानित्यर्थं देह आरोग्यदावन सन्तोष ज्ञान साईनाथ परिपूर्ण अनुग्रह प्रसाद बल सिद्ध्यर्थं कर्म पितृ शाप पाप निवृत्ति प्राप्त्यर्थं அதிசீக்கிரமேவ வியாதி ரோக நிவாரண பிராப்தியர்த்தம் மனசங்கட மனக்லேச நிவர்த்தி பிராப்தியர்த்தம் மனசந்தோஷகர பிராப்தியர்த்தம் வியாபார உத்தியோக தொழில்துவாரே அநேக கோடி லாபகர பிராப்தியர்த்தம் ஞான சாயிநாத குருவே நமோ நமக. பாதாரவிந்ததோஹோ சதா நாம அத்ய கரிஷ்யாமः. ஓம் சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். விருட்சத்யமூலாதிவாசாத் சுதாத்ராவிணம் திக்தமப்பிய பிரியம் தம் தரும் கல்பவருக்ஷாதிகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாயிநாதம். ஓம் காம் சாயிநாதாய நமஹ. ஓம் லக்ஷ்மீநாராயணாய நமஹ. ஓம் கிருஷ்ண ராம சிவ மாருத்யாதிரூபாய நமக. ஓம் சேச சாயினே நமக. ஓம் கோதாவரி தட ஷீரடி வாசினே நமக. ஓம் பக்தஹிருதாலதாத நமக. ஓம் சர்வகிருத்வாதினே நமக. ஓம் பூதாவாசாத நமக. ஓம் பூத பவிஷ்யத்வார்ஜிதாத நமக. ஓம் காலாதீதாத நமக. ஓம் காலாத நமக. ஓம் காலகாலாத நமக. ஓம் காலதர்ப்பதமனாத நமக. மிருத்யுஞ்சயாத நமக. மர்த்தியாத நமக. மர்த்தியா வயப்பிரதாத நமக. ஜீவாதாராத நமக. ஓம் சர்வாதாராத நமக. ஓம் பக்தாவன சவர்தாத நமக. ஓம் பக்தாவன பிரத்யங்காத நமக. அன்னவசரதாத நமக. ஆரோக்கிய க்ஷேமதாத நமகாவும் தனமாங்கல்ய பிரதாத நமகாவும் சுத்தி சித்திதாத நமகாவும் புத்திரமித்திர கலத்திர பந்துதாத நமகாவும் யோகேஷ மகாத நமகாவும் ஆபத் பாந்தவாத நமகாவும் மார்கபந்தவே நமகாவும் முக்தி முக்தி ஸ்வர்கா பவர்கதாத நமகாவும் பிரியாத நமகாவும் பிரீதிவர்த்தனாத நமகாவும் அந்தர்யாமினே நமகாவும் சச்சிதாத்மே நமகானந்தாத நமகாவும் ஆனந்தாத நமகாவும் பரமேஸ்வராத நமகாவும் பரபிரம்மணே நமகாவும் பரமாத்மனே நமகாவும் பரமசுகதாத நமகாவும் பரமேஸ்வராத நமகாவும் ஞானஸ்வரூபிணே நமகாவும் ஜெகத்பித்ரே நமகாவும் பக்தானாம் மாத்ருதாத்ரு பிதாமகாத நமகாவும் பக்தவயப்பிரதாத நமகாவும் பக்தபராதிநாத நமகாவும் பக்தானுகிரக காதராத நமகாவும் சரணாகதோஸ்லாத நமகாவும் பக்தி சக்தி பிரதாத நமகாவும் ஞான வைராக்கியதாத நமகாவும் பிரேம பிரதாத நமகா சம்சய ஹிருதய துர்பல்ய பாபகர்ம வாசனா சேகராத நமகா கிருதிரந்தி பிதகாத நமகா கர்ம சுந்தரே நமகா சுந்த சத்வதிதாத நமகாவும் குணாதீத குணாத்மனே நமகா அனந்த கல்யாண குணாத நமகா அமித பராக்கிரமா நமகா ஜெயினே நமகா துருதுருடாதேவ்யாத நமகா பாரஜிதா நம திரிலோகே சஸ்கந்திகே நம சக்கிரடிதா நமகா ஸ்வரூபசக்தி மூர்த்ததே நமகா சர்வசந்தராத நமகா சுலோக்ஷணாத நமகா வகுருபஷமூர்த்ததே நமஹ ஞான சாயிநாத குருவே நமோ நமஹ. அநேக கோடி பிரார்த்தனாஞ்சலிம் சமர்ப்பஜாமி. ஸ்ரீனிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அனைவருக்கும் ஞான சாய்பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணம்.
அற்புதமாக துணி பூஜையின் தரிசனம். சாய்நாதர் நம் தேவைகளை அருள்வதற்காக பிரமாதமாக உட்கார்ந்திருக்கார். அதுவும் இன்றைக்கி இந்த ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸில் அற்புதமாக இருக்கார் அவர். நம் தேவைகளை பிரமாதமாக கொடுப்பார் சாய்நாதர். அதற்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, இந்த அற்புதமான துணி பூஜைக்காக குருஜிக்கு ஒரு நன்றியை சொல்லி, நம்ம இப்போ இந்த சிலிர்க்க வைக்கும் அற்புதத்தை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இந்த அற்புதம் அமெரிக்காவை சேர்ந்த சகோதரி பிரியா அவர்களுக்கு அவருடைய வாழ்வில் நிகழ்ந்த ஒரு பிரமாதமான அற்புதம். சகோதரிக்கு நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் இது என்ன மறக்கவே முடியாத அற்புதம் நான் எனக்கு அதனால தான் முதல்ல சொல்கிறேன் அப்படின்னாங்க. என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகோதரியின் குடும்பம் அழகான குடும்பம். கணவன் மனைவி இரண்டு குழந்தைகள். முதல் குழந்தை பெரிய பையன், ரெண்டாவது சின்ன பையன். அவனுக்கு பதினோரு வயசு ஆயிடுச்சு. ஆனால் ஒரு விஷயத்தை நான் சொல்லணும், பதினோரு ஆண்டுகளாக எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, என் இரண்டாவது மகனுக்கு ஒரு ஆபத்து வரப்போகுது, ஆபத்து வரப்போகுது அப்படின்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. நான் பாபாட்ட கூட கேட்பேன், ஏன் பாபா இப்படி ஒரு நினைப்பு வருதுன்னு கேட்பேன். தொடர்ந்து நான் பாபாவை ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன், குழந்தைக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ ரீசெண்டாக மே மாதம் எக்ஸாம்ஸ் முடிஞ்சது. குழந்தை உடம்பெல்லாம் வலிக்குதுன்னா எக்ஸாம் லாஸ்ட் எக்ஸாம் முடித்து வீட்டுக்கு வந்துட்டான். ஜுரம் ஆரம்பிச்சது குழந்தைக்கு.
நான் சாதாரண ஜுரம்தான் சொல்லிட்டு கை வைத்தியம் பண்ணேன், பேராசிட்டமால் கொடுத்தேன், கஷாயம் வச்சு கொடுத்தேன், எல்லாமே பண்ணேன். ஜுரம் நின்ன பாடில்லை, இருக்க இருக்க ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. கணவர் சொன்னார் ஹாஸ்பிட்டல் போயிடலாம். உடனே தூக்கி டாக்டர்கிட்ட ஓடணும். டாக்டர் ஃபுல்லாக எல்லா டெஸ்ட்டும் பண்ணார். லங் இன்ஃபெக்ட் ஆகிருக்கு, நிமோனியா அஃபெக்ட் ஆகிருக்கு. நான் ஆன்டிபயோட்டிக் கொடுக்குறேன், நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னாரு. ஆன்டிபயோட்டிக் கொடுக்க ஆரம்பித்தார். தொடர்ந்து மருந்து கொடுத்துக்கிட்டு இருந்தோம். மூன்று நாளாச்சு, நாலு நாளாச்சு, எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. எனக்கு ஒரு மிகப்பெரிய பயம் வந்துருச்சு. ஏன்னா அந்த பதினோரு ஆண்டுகளாக உள்ள பயம் இப்போ வந்து விஸ்வரூபம் எடுத்துருச்சு. நேர பாபாட்ட தான் போய் உட்காந்தேன். பாபா, மகனை காப்பாற்றுங்கள், உங்களால் தான் முடியும். நான் இப்போ எஸ்ஆர்னோ உங்கள்கிட்ட கேட்பேன், நீங்கள் எனக்கு பதில் சொல்லுங்கள். எனக்கு இப்படி ஒரு பயம் இருக்கே, அது உண்மையா? என் மகனுக்கு ஒரு ஆபத்து வரும்னு பயம் இருக்கே, அது உண்மையா அப்படின்னு சொல்லி சீட்டு எழுதி போடுறேன். சாய்நாதர் என்ன ஆன்சர் பண்ணியிருப்பார்னு நினைக்கிறீங்க? ஆமாம்னு ஆன்சர் கொடுக்குறார். உன் பயம் உண்மை அப்படிங்கிறார். எனக்கு குப்புன வேத்துருச்சு, எனக்கு கண்களில் கண்ணீர் வர ஆரம்பிச்சிருச்சு. பாபா, இரண்டாவது முறையும் கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். மீண்டும் சீட்டு எழுதி போடுறேன். இந்த முறையும் ஆமான்னு பதில் வருது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. மீண்டும் ஒரு முறை சீட்டு போடுறேன், பாபா எனக்கு பதில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு முறை சீட்டு போடுகிறேன், இந்த ஆபத்து உண்மையா? ஆமாம்னு பதில் சொல்கிறார். எனக்கு கண்களில் தண்ணீர் தார தாரையாக கொட்டுது. என் கணவர்கிட்டையும் சொல்ல முடியாது, இதை போய் எப்படி அவர்கிட்ட சொல்ல முடியும்? நான் யார்கிட்ட போய் பகிர்ந்து கொள்வேன்? என் சாய்நாதர் மட்டும்தானே எனக்கு துணை. எனக்கு சச்சரிதம் தான் ஞாபகம் வந்தது. அதில் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க பாபா, உயிரை காப்பாற்றி கொடுத்திருக்கிறீர்கள், எவ்வளோ அற்புதம் நிகழ்த்திருக்கிறீர்கள். இப்போ ஒரு சீட்டு போடுறேன், இந்த ஆபத்திலிருந்து அவனை நீங்கள் காப்பாற்றுவீர்களா? காப்பாற்றுவீர்கள்னு எனக்கு எஸ்ன்னு கொடுங்க பதில் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு எழுதி போடுறேன். பாபா எஸ்ன்னு பதில் சொல்கிறார். சாய்நாதர் தான் காப்பாற்ற முடியும்னு நான் நம்பினேன். பாபா பிரமாதமாக ஆன்சர் கொடுத்தார். அன்று இரவு என் மாமனாருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் சென்னையில் இருக்காங்க. அப்பா, இந்த மாதிரி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, என்ன பண்ணலாம், என்ன மருந்து கொடுத்தீங்கன்னு கேட்டார். அந்த மருந்து லிஸ்ட்டு காமிச்சேன். இந்த மருந்து ஒர்க் பண்ணல, காலையில் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் வேறு ஆன்டிபயோட்டிக் எழுதி வாங்குங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரிப்பான்னு சொல்லிவிட்டு ஃபோனை வச்சுட்டு மீண்டும் பாபாட்ட வந்து உட்காந்தேன். பாபா, காலையில் டாக்டர்கிட்ட போவேன், நீங்கள் அங்கே வரணும், என் மகனுக்கு அற்புதமான மருந்தை கொடுத்து அவனை காப்பாற்ற வேண்டும். நான் அதுவரை சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அது மட்டும் இல்லை, நாளை காலையிலிருந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றி வழிபடுவேன். அதற்கும் நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும். என்னை கரெக்டாக விளக்கேற்ற வச்சு குழந்தையை காப்பாற்றி கொடுக்க வேண்டும் இல்லையா? நீங்கள் சத்தியவாக்கு கொடுத்துருக்கீங்க, நீங்கள் நிறைவேற்றுவீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. நாளை காலையிலேருந்து பூஜை ஆரம்பிக்கிறேன் பாபா, நீங்கள் கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தூங்க போயிட்டேன்னா, காலையில் எந்திரிச்சு முதல் நாள் விளக்கு ஏற்றினேன். அன்றைக்கி நேர டாக்டர் போய் பார்த்தோம், வேறு மருந்து கொடுத்தாரு. அந்த மருந்து குழந்தைக்கு கொடுக்க ஆரம்பித்தோம். தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நான் விளக்கு ஏற்றிட்டே வந்தேன். சில நாள் அசதியில் தூங்கிடுவேன், ஏன்னா குழந்தைக்கு மருந்து கொடுக்கும்போது தூக்கம் வந்துடும் எனக்கு, தூங்கிடுவேன். ஆனால் சாய்நாதர் என் காதுகிட்ட வந்து பிரியான்னு எனக்கு சத்தம் போட்டு கூப்பிடுவார். எனக்கு அந்த உணர்வு தான், யாரோ எழுப்புற மாதிரி இருக்கும். அடித்து புரண்டு எழுந்து பார்த்தா மணி நாலு மணியாக இருக்கும், விளக்கு ஏற்றுவேன். இப்படி ஒரு நாளில் ரெண்டு நாள் இல்லைனா ஒரு மூணு நான்கு முறை என்னை எழுப்பி விட்டுருக்கார் பாபா விளக்கு ஏற்றுறதுக்காக. பரிபூர்ணமாக மகன் குணமானான். அன்றைக்கி உங்கள் சேனலில் வந்த எபிசோடு பார்த்தேன், நான் அழுதுட்டேன். நான் நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த கார்டு தான் போட்டிருந்தீங்க, பயப்படாதே நான் உன்னுடனே இருக்கிறேன். அடுத்து அந்த எபிசோடோட டைட்டில் சாய் நாமம் விதியினை வெல்லும்னு கொடுத்துருந்தீங்க. உண்மை சத்தியம்னா சாய்நாதர் நம்முடைய விதியை வென்று கொடுப்பார், அவரை நம்ப வேண்டாம், அவ்வளோதான். அது ஒன்று தான். நான் நான் நம்பினேன், சாய்நாதர் விதியினை வென்று என் மகனை காப்பாற்றி கொடுத்தார். இதில் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னா, குழந்தை ரெக்கவர் ஆகி வந்த பிறகு அந்த பதினோரு வருடங்களாக ஒரு பயம் இருந்தது பாருங்க, அந்த பயம் என்னை விட்டு அகன்றது. அதான் சாய்நாதர். நான் அதில் தான் சொல்கிறேன், நிறைய சகோதரிகள் என்கிட்ட பேசுகிறீங்க, அழுவுறீங்க, ஆனால் இனம் புரியாத பயம், இனம் புரியாத பயம்ங்கிறீங்க. இனம் புரியாத பயம் வரும்போது சாய் நாமம் சொல்லுங்கள். நம்ம அற்புதமான மந்திரம் சொல்லியிருக்கோம், ஜெய ஜெய நரசிம்மா, ஹரஹர நரசிம்மா, சாய் நரசிம்மா சொல்லுங்கள், பதினெட்டு முறை சொல்லுங்கள். அந்த இனம் புரியாத பயம் உங்களை விட்டு ஓடி போயிடும். எதுக்குமே பயப்படாதீங்க. எந்த பயம் வந்தாலும் என்ன, சாய்நாதர் இருக்கார். சாய்நாதர் துணை இருக்க பயம் எதற்கு இல்லையா? அதானே உண்மை இல்லையா? நீ என்னை வணங்க வேண்டும் என்று முடிவு செய்வதே நான் தான்கிறார். அப்படிங்கும்போது இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்ததே அவர் தானே இல்லையா? அப்புறம் ஏன் பயப்படணும் நம்ம? சாய்நாதர் நம்ம கூடயே இருப்பார், கவலையப்படாதீங்க. இது போன்ற ஆசீர்வாதங்கள் இது போன்ற சகோதரிகளுக்கு மட்டும்தான் கிடைக்குமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் உண்டு. நம்ம எல்லோரையும் வணங்க வேண்டும் என்று முடிவு செய்தது சாய்நாதர் தானே. அப்போ நம்ம கூட தானே இருக்கார் அவர் இல்லையா? எதுக்குமே பயப்பட வேண்டாம் நம்ம. அவர் தான் தெளிவாக சொல்கிறார் இல்லையா?
நீ வணங்க வேண்டும் என்று முடிவு செய்ததே நான் தான் சொல்கிறார் இல்லையா? அப்புறம் ஏன் பயப்படணும் நம்ம? எதுக்குமே பயப்படாதீங்க. இன்றைக்கி எப்படி அற்புதம் கொடுத்தார்ல, நாலு அற்புதம், பிரமாதமான அற்புதம். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாலு அற்புதங்களும் பிரமாதம். சகோதரி கீர்த்தனாவுக்கு எப்படி ஒரு அற்புதம் பாருங்க. அதாவது கர்ப்ப காலத்தில் இது போன்ற பிரச்சனைகள் வந்தால் உண்மையிலே பயந்துருவோம் நம்ம. ஆனால் சாய்நாதர் இருக்கார் நம்பினாங்க, அவங்க அற்புதமாக குணப்படுத்தி கொடுத்தார். அடுத்து பானு சகோதரி, நான் உன்னை வணங்க வேண்டும் பாபா, சூப்பராக வணங்க வைக்கிறார், தேடி வருகிறார், ஓடி வருகிறார். அடுத்து பவானியை சேர்ந்த சகோதரி அபி அவர்களுக்கு என்ன அற்புதங்க, அமர்க்களப்படுத்தியிருக்கார் அற்புதம். அந்த அற்புதம் வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு பாடம். அது அந்த ஸ்பெஷல் மந்திரம் நம்ம எல்லாருக்கும் வேணும், நம்ம எல்லாரும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தில் நினைவிலே வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து பிரியா சகோதரிக்கு சிலிர்க்க வைக்கும் அற்புதம் தான், அமர்க்களப்படுத்தியிருக்கார். பதினோரு வருடங்களாக இருந்த பயம் போக்கி விதியினை வென்று அற்புதப்படுத்தியிருக்கார் சகோதரி வாழ்வில். அதுதான் பாபா. இதற்கு என்ன செய்ய வேண்டும் சொல்லியிருக்கேன். மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப நான் சொல்லுகின்ற விஷயம், நம்புங்கள் பாபாவை, நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள் இல்லையா? அடுத்த எபிசோடு பாருங்கள், சிலிர்க்க வைக்கும் மூன்று அற்புதங்கள். உண்மையிலே பிரமாதப்படுத்தியிருக்கார். அந்த அற்புதங்களை தரிசனம் செய்ய இருக்கிறோம். இப்போல்லாம் நம்ம எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இன்றைக்கி எதற்காக பிரார்த்தனைன்னு கேட்டிங்கன்னா, நிறைய குடும்பங்கள் இன்று பிரிந்திருக்கிறது. கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க நிறையா ஃபேமிலியில். அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். எதற்காகன்னா அவங்கள நம்பி குழந்தைங்க இருக்குது இல்லையா? அந்த குழந்தைகளுக்காக வேண்டியது அவங்கள ஒன்று சேரணும். எந்த மனக்கசப்பும் இல்லாமல் எல்லாவற்றையும் களைந்து விட்டு அவங்க ஒன்றா இருக்கணும். அவங்க அந்த வேண்டுதலுக்காக உங்கள் வேண்டுதலோடு இந்த வேண்டுதலையும் வைத்துக் கொள்ளுங்கள். பிரிந்த கணவன் மனைவி எல்லாரும் சேரணும்னு வேண்டிக்குங்க. இப்போ நான் ஸ்லோகம் சொல்ல போகிறேன், தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.